கிறிஸ்துவின் அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்கள். உண்மையான Christmas என்ன அப்படிங்கிறத அழகா நான்கு வரி பாடல்ல வெளிப்படுத்திடலாம். என்ன பாடல் தெரியுமா? கர்த்தர் என்னை விரும்பினபடியால் உறைவிடமாய் தெரிந்து கொண்டார். கர்த்தர் என்னை விரும்பினபடியால் உறைவிடமாய் தெரிந்து கொண்டார். என்னிலிருந்து வேதம் வெளிப்படும், கர்த்தர் வசனம் பிரசித்தமாகும். என்னிலிருந்து வசனம் வெளிப்படும், கர்த்தர் வசனம் பிரசித்தமாகும். நான் அல்ல Jesus வே என்னில் வாழ்கிறார், நான் அல்ல Jesus வே எனக்குள் வாழ்கிறார். ஆமாங்க, இதுதான் உண்மையான Christmas. ஆண்டவர் பிதாவாகிய தேவன் நம்மை விரும்பினதுனால, அளவுக்கு அதிகமாக நம்மளை நேசிச்சதுனால, அவருடைய அன்பை நமக்கு காட்டும் விதமாக தன் ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பினார். எதுக்கு? நம்முடைய உள்ளத்தில் குடியிருக்க. அவர் விண்ணகத்தை விட்டு மண்ணகத்திற்கு வந்தார் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அது பர்சனலாக ஒட்ட மாட்டேங்குதுல்ல. விண்ணை விட்டு என்னுள் வாழ்வதற்காய் வந்தார். Jesus வினுடைய பிறப்பு அப்படிங்கிறது எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வு மட்டும் அல்லங்க. அவர் என்னை தேடி வந்த நாள், ஆண்டவருடைய அன்பை நான் ருசிக்க வைத்த நாள், அதுதான் Christmas. உண்மையிலேயே ஆண்டவர் நமக்குள் பிறந்திருக்கிறார் என்றால் அவருடைய வார்த்தை, அவருடைய வசனம், வாக்கு மனிதனானவர் நம்மிடையே குடிகொண்டிருக்கிறார் என்பதை நம்முடைய வாழ்வும் நம்முடைய செயலும் இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும். நம்மிலிருந்து வேதம், இறை வார்த்தை வெளிப்பட வேண்டும். நம்மிலிருந்து அவருடைய திருவுளம், அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்கள்.